அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
பாடலுக்கு எது முக்கியம்? புரிந்தவன் ஞானி, புரியாதவன் அஞ்ஞானி. இளையராஜாவை மறைமுகமாக சாடிய வைரமுத்து. பாடலுக்கு முக்கியம் இசையா அல்லது பாடல் வரியா என்பது குறித்து படிக்காத பக்கங்கள் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கவிஞர் வைரமுத்து பேசியிருக்கிறார். பாடலுக்கான முழு உரிமையும் இசையமைப்பாளருக்கு தான் என்று உரிமை கோரி இசைஞானி இளையராஜா தரப்பில் அண்மையில் நீதிமன்றத்தில் வாதிட்டது மிகப்பெரிய பேசுபொருள் ஆனது. அந்த வழக்கில் நீதிமன்றமே பாடல் வரிகள் இல்லை என்றால் பாடலே இல்லை, அப்படி இருக்கும்போது பாடலாசிரியரும் உங்களைப் போல் பாடலுக்கு உரிமை கோரினால் என்ன ஆகும் என கேள்வி எழுப்பி இருந்தது. இதன் பின்னர் பாடல் யாருக்கு சொந்தம் என்கிற விவாதமும் சமூக வலைத்தளங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரம் குறித்து படிக்காத பக்கங்கள் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட போது பேசிய பாடலாசிரியர் வைரமுத்து அதில் தன் பங்குக்கு இளையராஜாவை சூசகமாக நோஸ்கட் பண்ணி பேசியிருக்கிறார். அதில் பாடலுக்கு மொழி எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றியும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். வைரமுத்துவின் இந்த பதிலடி பேச்சு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அவர் பேசியதாவது: ஒரு பாடலில் இசை பெரிதா மொழி பெரிதா என்பது பெரும் சிக்கலாக பேசப்பட்டுக் கொண்டு இருக்கிறது. இதில் என்ன சந்தேகம் வேண்டும்? இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது. இரண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர். சில நேரங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும் சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழ்கிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி. ஒரு குழந்தை பிறந்தவுடன் ஏன் பெயர் வைக்கிறார்கள்? பெயர் வைத்தால்தான் அவர்களின் வாழ்வு அவர்களை சாருகிறது, அவர்களின் உரிமை அவர்களை சாருகிறது. பெயர்தான் பட்டா, பெயர்தான் பத்திரம், பெயர்தான் சொத்து, பெயர்தான் ஆதார். அது இருந்தால்தான் நீ இந்தியாவில் நீயாக இருக்க முடியும். பாட்டுக்கு பெயர் வைப்பது இசையா மொழியா என்று கேள்வி எழுப்பிய வைரமுத்து, மலர்ந்தும் மலராத பாதி மரம் போல என்கிற பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து மன்மத லீலையை வென்றார் போன்ற பாடல்களுக்கு பெயர் கொடுத்தது மொழி, ஆனால் அதற்கு அழகு சேர்த்தது இசை என வைரமுத்து கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், ஒரு பாடலை ஹம் பண்ணி யாராவது பாட சொல்வார்களா? சின்ன சின்ன ஆசை பாடுங்கள் என்றுதானே சொல்வார்கள். பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி. அந்த மொழிக்குரிய மரியாதையை இசையும் இசைக்குரிய மரியாதையை மொழியும் பரஸ்பரம் வழங்கினால்தான் கலை வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என வைரமுத்து பேசியிருக்கிறார். தற்போது வைரமுத்துவின் இந்த பேச்சு இணையத்தில் வைரலாகி வருகிறது.